நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து வந்து ஒரு சமூக விரோத சக்திகளை போல தொடர்ந்து மாறி வராங்க. அந்த அடிப்படையில் இப்போ வந்து நாகை திருவள்ளுவர் அவர்களுடைய கூட கொலை செய்வதற்கான முயற்சிகளை அவங்க முன்னெடுத்திருக்காங்க என்கிற செய்தி தொடர்ந்து வருது. பெண்களுக்கு விரோதமாக அந்த நாம் தமிழர் கட்சியினர் எப்படி செயல்பட்டு வராங்கன்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கணும். அந்த அடிப்படையில வந்து ஒரு சமூக செயற்பாட்டாளரா அவங்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த கடைநிலை தொண்டர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுடைய செயல்பாடுகளையும் அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமானுடைய செயல்பாடுகளையும் ஒரு சமூக செயல்பாட்டாளரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், சமூக செயல்பாட்டாளரா நம்ம எப்படி பாக்குறோம்னா, இதை வந்து ஒரு அரசியல் கட்சி மாதிரியே இது நடத்தப்படலை. இதை வந்து ஒரு வன்முறை கும்பல், இல்லாட்டி இப்படி வச்சுக்கோமே, நம்ம சாதாரணமா ஒரு ரவுடி கும்பல் இல்லாட்டி மாமூல் வசிக்கிற கும்பல் வந்து எப்படி வந்து ஒரு மாஃபியா கும்பல் மாதிரி செயல்படுமோ அப்படித்தான் இதை வந்து நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எதை வச்சு நான் சொல்றேன்னா, சீமானுடைய அஜெண்டா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் தேசியம் அப்படின்னு பேசுவாங்க, சரிதானே? அது ஃபர்ஸ்ட் அஜெண்டா. இதுல வந்து அப்புறம் என்வாயர்மெண்டல் ப்ரொடெக்ஷன் பேசுவாங்க. என்வாயர்மெண்டல் ப்ரொடெக்ஷன் எல்லா இயற்கை வளங்களையும் காப்பாத்துறது அப்படின்னுவாங்க. ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு பேசுவாங்க. சரி, அடுத்ததுல அப்புறம் அப்புறம் பேசுவோம். இப்ப இந்த மூணை எடுத்துக்குவோம். இவருடைய ஃபர்ஸ்ட் அஜெண்டா தமிழ் தேசியம்ன்றார் இல்லையா? தமிழை வந்து மேம்படுத்துக்கிறதுக்கும் தமிழை வளர்க்கறதுக்கும் இவங்க என்ன இது வரைக்கும் இவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். தமிழை வந்து அழிக்கிற வேலையைத்தான் இவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்களே தவிர இது வரைக்கும் தமிழை வளர்க்கறதுக்கான என்ன வேலைகள் வந்து இவங்க செய்திருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ் வளர்ச்சி தான் இவங்களுடைய முக்கியமான அஜெண்டானா எல்லா இடத்துலயும் அந்த தமிழ் வளர்ச்சியை பார்க்கணும். இப்ப ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். ஆச்சி மசாலா பாக்கெட்ல தமிழ் இல்லைன்னா அது தப்பு கிடையாது. ஆனா சக்தி மசாலா பாக்கெட்ல தமிழ் இல்லைன்னா அது குற்றம், சரியா? இப்போ இதை வந்து இந்த தமிழ் தேசியத்தை நீங்க எந்த மாதிரி புரிஞ்சுக்கிடுவீங்க? இவங்க இவங்களுடைய தமிழேம வந்து எப்படி இருக்குதுன்னு நீங்க பாருங்க. தமிழை வந்து வளர்க்கறதுங்கிறது இவங்களுடைய எண்ணம் கிடையாது. அப்படின்னா இதை சொல்றதுக்கும் தமிழை வளர்க்கறத இப்ப கவர்மெண்ட், இப்ப இருக்கிற கவர்மெண்ட் செய்யலைன்னு சொன்னீங்கன்னா இவங்க வந்து புதுசா ஒரு அஜெண்டா கொண்டுட்டு வரலான்றாங்க. இன்னைக்கு Tamilnadu ல இருக்கிற முப்பத்தி ஏழாயிரம் பள்ளிகள்லையும் தமிழ் இருக்கத்தான் செய்து, எல்லா பள்ளிகளையும் தமிழ் படிக்க கற்பிக்கப்படுது. ஏன் சிறுபான்மை மொழியினருடைய பள்ளிக்கூடங்கள்லையும் கூட தமிழ் இருக்கத்தான் செய்யுது. இதுல என்ன பெரிய காமெடி தெரியுமா? நம்ம ஸ்கூல்ஸ்ல, நம்ம Tamilnadu பள்ளிகள், இந்த முப்பத்தி ஏழாயிரம் பள்ளிகளையும் திருக்குறள் கற்பிக்கப்படுதுங்கிறதே சீமானுக்கு தெரியல. அப்ப சீமானுடைய அறிவு எப்படி இருக்கு? அவர் தமிழ் Tamilnadu ல தமிழை பத்தி என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியும். இவருக்கு என்ன ஸ்டேட்டஸ் கோயிங்கன்னே தெரியல. சும்மா போய் ஸ்டேஜ்ல நின்னுக்கிட்டு ஆஹ் தமிழ் இல்ல தமிழ் இல்லன்ட்டு சொன்னா தமிழ்னா ஏதோ ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த இது இல்லைன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிமினல் இது போல் இருக்கு, அப்ப இந்த கிரிமினல் இதை கவர்மெண்ட் செய்யுது போல் இருக்கு, அப்ப நம்ம கவர்மெண்ட்டுக்கு எதிராக செய்யணும் அப்படிங்கிற ஒரு அவசியமற்ற வெறுப்புணர்வை தோன்ற அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி ஏதாவது இது வந்து இது ஒரு வகையான ஒரு சைக்காலஜி. யாருகிட்டயாவது இப்ப காக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்க, காக்கா வாயில வடை இருக்கு, அந்த வடையை வாங்கணும்னா என்ன செய்யணும்? எதையாவது சொல்லி அந்த காக்காயை ஏமாத்தினா தான் அந்த வடையை வாங்க முடியும். இதேதான் இப்ப என்ன பண்றாரு இவரு, இந்த விவரம் அவர் மிக நிறைய ஒரு படிப்பறிவு இல்லாத, சிந்திக்கிற திறன் இல்லாத ஒரு கூட்டம் தான் சீமானை சுத்தி இருக்கிறாங்க. இந்த இந்த இளைஞர்கள் கிட்ட இவங்களுக்கு ஏதோ மிகப்பெரிய கொடுமை நடக்குது, இதை யாரோ ஒரு குரூப் இதை செய்யறாங்க, இந்த குரூப்கிட்ட இருந்து உங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு நான் தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் சீமானோட அஜெண்டா. இதை நம்பி அவங்க தனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனால தான் Tamilnadu ட்டு பள்ளிகள்ல தமிழ் இருக்கிறதுங்கிறதையே இவருக்கு தெரியாம Tamilnadu ல தமிழ் இருக்கா, பள்ளிகள்ல இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. இவ்வளவு தூரம் ஒரு ஞான சூனியமா இருக்கிறவரு இவர் வந்து தமிழை என்ன வகையில பண்ண போறாரு? அப்ப இவருடைய அஜெண்டா தமிழை காப்பாத்துறது கிடையாது. முதல்ல அந்த விஷயத்தை பத்தி இவருக்கு ஒண்ணுமே தெரியலன்னு தெரியுது. அடுத்து ரொம்ப சத்தமா இவர் பேசுறது என்னன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னு பேசுற இவரு சுற்றுச்சூழலுக்கு என்ன செய்திருக்கிறாரு? உலகத்திலே மிகப்பெரிய வன கொள்ளையன்னா அது சந்தன கடத்தல் வீரப்பன் தான். சந்தன கடத்தல் வீரப்பன் ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் யானைகளை கொலை பண்ணி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. கொலை பண்ணி அதனுடைய தந்தங்களை வெட்டி எடுத்து அதை வந்து கடத்தி அதுல காசு பார்த்திருக்காருன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சந்தன கடத்தல் வீரப்பனுக்கு வனக்காவலன் அப்படின்னு ஒரு கல்வெட்டு வச்சிருக்காரு Seeman. அது உங்களுக்கு தெரியுமா? வனக்காவலன்னு வச்சிருக்காரு.
வணக்கம்.
அப்போ இத வந்து இது காமெடின்னு சொல்றதா இல்லாட்டி அடி முட்டாள்தனங்கிறதா? அப்போ இவர் என்ன நினைக்காரு, தனக்கு முன்னால உட்கார்ந்து இருக்கிற இந்த இளைஞர்களை, தான் பேசுறத கேட்கிற இளைஞர்களை அடி முட்டாள்கள்னு நினைக்கிறாரு. ஏன்னா இதையும் அந்த இளைஞர்கள் கேட்டு கை தட்டுறாங்க, யோசிக்கவே இல்லை. அதே மாதிரி மூணு மாநிலம், ஒண்ணு இல்ல, Tamilnadu, கர்நாடகா, கேரளா, மூணு மாநிலத்து காடுகளை ஒட்டு மொத்தமா அழிச்சு மொட்டையாக்குனவன் சந்தன கடத்தல் வீரப்பன், மிகப்பெரிய வனக்கொள்ளையன். ஆனா அவன் தான் வனக்காவலன் தான். அப்போ என்ன வேணா பேசி என்ன வேணா செஞ்சு ஒரு ஒரு கொலகாரனை, மிகப்பெரிய கொலகாரனை, கொள்ளக்காரனை நல்லவன்னு நிறுவிட முடியும்னு நினைக்காரு. இது வந்து இதுக்கு வந்து இது இது பியோர் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அஜெண்டா. சில மோசமான சாஃப்ட் ட்ரிங்குகளை கூட இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு விற்கிறதுக்குன்னு மிகப்பெரிய ஒரு விளம்பரம் பண்ணி பண்ணிட முடியுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அதே மாதிரியான அஜெண்டா தான் இது. இது இது இதை மாதிரி அதே மாதிரி இருநூறு பேருக்கு மேல கொலை செய்தவர் ஆஹ் வீரப்பன். ஆனா மனிதநேயம் மிக்கவர் அப்படிங்கிறாரு. இருநூறு கொலை பண்ணவன மனிதநேயம் மிக்கிறவர்னு Seeman சொல்றாருன்னா அப்போ Seeman உட்கார்ந்து கேட்கிறவங்கள எவ்வளவு பெரிய முட்டாள்கள்னு நினைக்கிறாருன்னு. இந்த உட்கார்ந்து கேட்கிற இளைஞர்களுக்கு கோபம் வர வேண்டாமா?
எனக்கு உண்மையிலே வந்து இதெல்லாம் ஆச்சரிய பரிதாபமா தான் இருக்குது. சோ இது Seeman சொல்ற எல்லா எதையுமே நம்ம வந்து இது எடுத்துக்கிடவே முடியாது. அவர் வந்து வெறுமனே இந்த இளைஞர்களை, இன்னும் அவ்வளவு தூரம் சிந்திக்கும் திறனற்ற இளைஞர்களை ஏமாற்றி அவங்க வாயில இருக்கிற அந்த வடையை வாங்குறாப்புல அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஓட்டை வாங்கணும்னு முயற்சி பண்றாரு. அது ஒண்ணுதான். இவர்கிட்ட தமிழ் தேசியம் கிடையாது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் கிடையாது. இனி இவர் எதை இவர் சொல்ற இது அதே மாதிரி ஒவ்வொரு நேரத்துக்கு ஒண்ணு சொல்லுவாரு. உன்னை கோயில்ல இருந்து விரட்டிட்டாங்க, சாதியை ஒழிக்கணும் பாரு. சாதியை ஒழிக்கணுங்கிறவர் இவர் போன் பண்ணி இவர் சாதிக்காரங்களுக்கு தான் போஸ்டிங் போடணும்னு சொல்றாரு. அதே மாதிரி சாதியை ஒழிக்கணும்னு சொல்ற இன்னும் இதுல முக்கியமான விஷயம் சொல்லணும். இதை எல்லாருக்கும் நான் நிறைய, ஏன்னா இது உண்மையிலே பத்திரிகையாளர்களுக்கு இதெல்லாம் புரியலையா தெரியல. திராவிடன் தான் தமிழ்நாட்டையே குடிக்க வச்சு கெடுத்தான் அப்படிங்கிற. சரி, திராவிடர்களுக்காகவே இந்த அண்ணா தி திமுக அதிமுக காலங்கள்ல தான் வந்து டாஸ்மாக் வந்தது, குடிக்க வச்சு கெடுத்தாங்கன்னு வச்சுப்போம். அதுக்கு முன்னால் என்ன பச்சை பாப்பாக்களா இருந்தாங்களா தமிழ்நாட்டுல இருக்க வாழ் மக்கள் எல்லாம், முக்கியமா ஆண்கள் எல்லாம்? அதுக்கு முன்னாலேயே போதையெல்லாம் நல்லா குடிகாரர்களா போதையில நல்லா வந்து அனுபவப்பட்டவங்களா இருக்க போய்த்தானே அவங்களுக்கு இந்த போதை தேவைப்பட்டது. சரி, அந்த தமிழ்நாட்டு ஆண்களை குடிகாரர்களாக யார் ஆக்கி வச்சிருந்தா? நமக்கு தெரிய பல காலமா தெரியும், ஒவ்வொரு பனைமரமும் ஒரு டாஸ்மாக் கடை தான் இல்லையா? அப்போ அப்பவே குடிகாரர்கள் ஆனவர்கள் தானே தமிழர்கள். அவங்கள புதுசா யாராவது வந்து இப்பதான் வந்து குடிகாரர்கள் ஆக்கி இருக்கிறாங்களா டாஸ்மாக் கடையை திறந்து?
இல்ல அவரே கல்லு கல்லு குடிச்சிட்டு தான் நான் காலேஜுக்கு போவேன், கறி சாப்பிட்டு தான் நான்.
எக்ஸாக்ட்லி. அப்ப டாஸ்மாகே இல்லாத காலத்துல இவருக்கு யாரு கள்ளு கொடுத்தாங்க? யாரு இவரை குடிகாரர் ஆக்குனாங்க? இவரை மாதிரி இன்னும் எத்தனை பேரை வந்து யார் யாரெல்லாம் குடிகாரர்கள் ஆக்கி வச்சிருந்தாங்க? அந்த குடிகாரர்கள் ஆக்கி வச்சு யாரு குடிகாரர்கள் ஆக்குனாங்களோ அவங்களைத்தானே இவர் முதல்ல டார்கெட் பண்ணி பேசணும். என்னைக்காவது Seeman அவங்கள பத்தி எதையாவது சொல்லி இருக்கிறாரா? பொறுப்புன்னு நமக்கு கண்டிப்பா வந்து குடிய வந்து அழிக்கணுங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. குடியை வந்து மக்கள்கிட்ட இருந்து வெளியேற்றணுங்கிறதும், அதே மாதிரி குடி பழக்கம் ஏற்கனவே ஏற்பட்டவங்களுக்கு ரிஹாபிலிட்டேஷன் கொடுக்கணும், மாத்தணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதுக்கு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை இல்லாட்டி ஒரு சாரார இல்லாட்டி ஒரு கட்சியை மட்டுமே வந்து குற்றம் சொல்றதும் பழி சொல்றதும் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். குற்றம்னு சொன்னா யார் யாரெல்லாம் காரணமோ எல்லார் மேலையும் சொல்லணும்ல. அந்த குற்றம் Seeman க்கு மட்டும் Seeman க்கு அதுல பொறுப்பு இல்லையா? இவங்கெல்லாம் இதை வந்து ஒத்துக்க கூடாதா? சோ இவர் பேசுற எதுவுமே வந்து நியாயமான விஷயங்களே கிடையாது, புத்திசாலித்தனமும் கிடையாது. இவருடைய ஒரே எண்ணம் உட்கார்ந்து கேட்கிறவங்க, தனக்கு ஓட்டு போடக்கூடியவங்க, சிந்திக்கிற திறன் அற்றவர்கள் அவர் நினைக்கிறது ஒண்ணுதான் அவருடைய ஒரே பிளஸ் பாயிண்ட். இதே இதான் எல்லாரும் செஞ்சாங்க. இதே இதை ஹிட்லர் செஞ்சாரு, முசோலினி செஞ்சாரு, இன்னும் பலரும் செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இது இது வந்து ஒரு நோன் ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபார்முலா. ஏதோ ஒண்ணு நடக்குது, உன்கிட்ட இருக்கிற எதையோ யாரோ பிடுங்க பாக்குறாங்க, உன்கிட்ட இருந்த நிலத்தை பிடுங்கிக்கிடுவாங்க, உனக்கு இடமே இல்லாம ஆக்கிடுவாங்க, உன்னுடைய மொழியை பிடுங்கிடுவாங்க, உன்னுடைய மொழியை அழிச்சிருவாங்க, உன் பெண்ணை பிடுங்கிடுவாங்க. இப்படி எதையோ ஒன்ன சொல்லி ஒரு ஒரு பயமுறுத்தி அந்த மக்களை ஏதாவது ஒரு ஒரு பாயிண்ட்ல ஒரு போராட்ட களத்துக்கு, ஒரு போராட்ட நிலைமைக்கு அவங்கள தள்ளுறது ஒண்ணுதான் Seeman இன்னைக்கு செய்துட்டு இருக்கிறது. இதுல உள்ள மிகப்பெரிய இது மிகப்பெரிய ஆபத்தை Seeman உணரல, இல்லாட்டி Seeman காசுக்காக என்ன வேணாலும் செய்யறதுக்கு துணிஞ்சிட்டாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சீமானுக்கு யார் யாரெல்லாம் காசு கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியல, பட் சில பேர் கொடுக்குறாங்கன்னு தெரியுது. அவங்க கட்சிக்காரர்களே சில பேர் சொல்லியிருக்கிறாங்க, இலங்கை தமிழர்கள் எல்லாம் கொடுக்குறாங்கன்னு தெரியும். இன்னும் இதே மாதிரி ஈவன் விடுதலை புலிகள்லாம் கூட ஃபைனான்ஸ் பண்றாங்கன்னு இவங்களே சொல்லியிருக்காங்க. இவரே நானே புலிதான்னு சொல்றாரு. எங்கெங்க இருந்தோ இவருக்கு இல்லாட்டி Tamilnadu மக்கள்லையும் நிறைய பேர் அவருக்கு பணம் கொடுக்குறாங்க இப்போன்னு தெரியும். யார் பணம் கொடுக்குறாங்க? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியாம நம்ம அதை பத்தி பேசக்கூடாது, ஆனா அப்படின்னு சொல்லப்படுது. இவர் இப்படி ஒரு குறிப்பிட்ட இதுலதான் வளர்த்து வளர்ந்துட்டு வர்றாரு. அதே மாதிரி கண்டிப்பா சில குறிப்பிட்ட ஜாதிகள் தான் இவரை தூக்கி விடுறாங்கிறதும் நமக்கு தெரியுது. அப்போ ஜாதிக்காக நான் ஓட்டு போடல, சாதி பாத்தி ஓட்டு போடுற தீ ஓட்டு எனக்கு தீட்டு, எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு இதெல்லாம் பேசுனா இது எல்லாருக்கும் தெரியுது, எல்லாருக்குமே தெரியும் சீமானுடைய கட்சி ஒரு ஜாதி கட்சின்னு. ஆனாலும் இவ்வளவு சவடாலா, இவ்வளவு இதா வந்து தெம்பா எனக்கு ஜாதி ஓட்டே வேண்டாம், ஜாதிக்காரன் ஓட்டு எனக்கு வேண்டாம்னு அவர் பேசுறாருன்னா அப்போ Tamilnadu மக்களை முட்டாளாக்குறது தான் சீமானுடைய அரசியல். இது என்னைக்கு வந்து இந்த மக்கள் விழிச்சுக்குவாங்கன்னு நமக்கு தெரியாது. இதுல என்னன்னா இவருக்கு ஏதோ ஒண்ண வந்து ஒரு இந்த இந்த இளைஞர்களுக்கு ஏதோ ஒரு பயத்தை உண்டாக்கணுங்கிறதுக்காக இல்லாத ஒரு எனிமியை இவர் உண்டாக்குறாரு. இவர் அப்படி உண்டாக்குற மெயின் எனிமி தான் தெலுங்கு பேசும் மக்கள். எப்பா தமிழர்கள் நீங்கெல்லாம் கவனமா இருந்துக்கோங்கப்பா, இல்லாட்டி தெலுங்குக்காரன் வந்து உன் நிலத்தை பிடுங்கிக்கிடுவான், தெலுங்குக்காரன் உன் மொழியை அழிச்சிருவான், தெலுங்குக்காரன் உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் பறிச்சுக்கிடுவான், தெலுங்குக்காரன் உன்னை அடிமையாக்கிடுவான் அப்படின்னு இல்லாத ஒண்ணு புள்ள பூச்சி மாதிரி எந்த தெலுங்கர்களும் யாரோடையும் சண்டை போட்டதில்லை. தமிழ் பேசின சாதிகளாவது பல சாதிகள் பல இடங்கள்ல ஏரியாவுக்கு தகுந்தாப்புல ஒருத்தர் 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 பகையும் பல தடவை மோதி இருக்கிறாங்க, பல இடங்கள்ல வந்து இருந்திருக்கிறாங்க, எல்லாம் செய்திருக்கிறாங்க. நம்ம அதை சொல்ல நான் விரும்பல, சிலதை கோடிட்டு காக்கலாம். சிவகாசி கலவரம்னு நடந்திருக்குது, இங்க இதுல வந்து வன்னியர் பெல்ட்ல அங்க ஒரு மாதிரி நடக்கும். பல இடங்கள்ல வந்து பலர் பலர் ஒவ்வொரு தென் மாவட்டங்கள்ல வேறு மாதிரியான ஒரு ஜாதிய அரசியல் இருக்குது. ஆனா இதுல எல்லாத்துலயும் தமிழர்கள் தமிழர்கள் மோதிக்கிறாங்களே தவிர தமிழர்களும் தெலுங்கர்களும் என்னைக்கு அந்த காலத்திலும் மோதிக்கிட்டதே கிடையாது. ஆனா தெலுங்கு மொழி பேசும் மக்களை தமிழர்களுக்கு எதிராக வந்து அவன் வரான் பாரு, அவன் அழிச்சிருவான் அழிச்சிருவான்னு இவங்களுக்கு விவரம் இல்லாதவர்கள் அப்படியும் ஒருவேளை உண்மை இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இதற்காக Seeman இல்லாட்டி சீமானுக்கு யாரு சப்போர்ட் பண்றாங்களோ மிகப்பெரிய அளவுல குறைந்தது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கோடியாவது தெலுங்கன் உன் விரோதி அப்படின்னு நிறுவுறதுக்காக இது வரைக்கும் செலவு பண்ணி இருக்கிறாங்க. இதுல இந்த ஊடக கைகூலிகளுடைய பங்கு மிக மிக பெரியது. இந்த ஊடக கைகூலிகள் வரலாற்றை மாத்தி எழுதுறாங்க. எல்லா இடத்துலையும் வந்து இதே இதே இந்த சித்தாந்தத்தையும் தமிழ் மொழி பேசுறவனை அழிக்க இருக்கிறவன் தான் தெலுங்கன், அப்படித்தான் அவன் செஞ்சான் இதை செஞ்சான் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் பேசுறாங்க.
எல்லா கல்லூரிகள்லையும் போய் ஒரு ரவுண்ட் ஆல்ரெடி பேசி முடிச்சுட்டாங்க. அந்த ஒரு தடவை இல்ல, பல வருஷங்கள். Seeman வந்து ஒரு கல்லூரியில, கும்பகோணத்துல ஒரு கல்லூரியில எட்டு வருஷமா பேசிட்டு இருக்காரு, ஒரு மகளிர் கல்லூரியில, இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில. எதற்காக போய் இவ்வளவு பெரிய ஒரு பொய்யை வந்து கட்டமைக்கிறாங்க தெலுங்கு? ஏன்னா சிறுபான்மையினர் வந்து என்னைக்குமே வந்து திராவிடர்களுக்கு ஆதரவா இருக்கிறதுனால அவங்க கிட்ட நிறைய பொய் பேசி அவங்க மைண்ட என்னது மூளையை கழுவுறது, மங்களை மண்டையை கழுவுற வேலையை அது நிறையவே பண்றாரு. இப்போ இப்போ சீமானுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு ஜெயிலுக்கு போறதுக்கு. இப்போ ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்குது, நம்மளை எல்லாரும் கவனிக்கிறாங்க, ஜெயிலுக்கு போயிடுவோமோங்கிற அச்சத்துல இப்ப என்ன பண்றாரு, அவர் பேசுறது இல்ல, அவருக்கு பதில் அவர் அள்ளக்கைகள் கொஞ்சம் பேரை அனுப்புறாரு. சிலர் இன்னைக்கும் உட்கார்ந்து பாரிசாலன் வந்து திராவிட அழிப்பு மாநாடுன்னு பண்றாரு, திராவிடர்களுக்கு எதிராக பேசுறாரு. மன்னர் மன்னன் இன்னொருத்தர் யூடியூபர் இருக்காரு, அவர் யூடியூப் நடத்துறதே வந்து தெலுங்கர்கள் வந்து வில்லர்களா காமிக்கிறதுக்கு மட்டும்தான். ஒண்ணு இது ஒண்ணு ரெண்டுன்னு இல்ல, எத்தனையோ விஷம பிரச்சாரங்கள் இவங்க பண்றாங்க. சிலதெல்லாம் வந்து டோட்டலி என்னது பிளேட்டன்ட்லி ஃபால்ஸ்ங்கிற மாதிரி. இப்படி வச்சுக்கோங்க, இடஒதுக்கீடு தெலுங்குக்காரங்க தெலுங்கு பேசுறவனுக்கு எதுக்கு Tamilnadu ல கொடுக்கணும், அங்க ஆந்திராவில கொடுக்குறாங்களா கர்நாடகாவில கொடுக்குறாங்களான்னு போய் பேசுறாரு. கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் தமிழ் மொழி பேசுறவங்க எல்லாருக்கும் ஓபிசி எஸ்சிசுக்கு அங்க இட ஒதுக்கீடு இருக்கு. ஆனா இத மேடையிலேயே சொல்றாரு. ஆனா இவர் Seeman இப்ப சொல்றது இல்ல, அதுக்கு பதிலு மத்த அவங்க அள்ளக்கைகளை விட்டு. இப்ப பெரிய குளத்துல ஒரு மீட்டிங் நடக்குது, அவர் ஹுமாயூன்கிறத வச்சு சொல்ல சொல்ல வைக்கிறாரு. இது வந்து வெளி யாராவது கேஸ் போட்டாங்கன்னா இல்லாட்டி பண்ணா அரெஸ்டே ஆகி உள்ள போயிடலாம். ஒரு பொய்யை சொல்லி ஒரு சமூகத்துக்கு நேரா இன்னொரு சமூகத்தை திருப்பி கலவரத்தை உண்டு பண்றதுக்காக பகை உணர்ச்சி ஏற்படுத்தி கலவரத்தை உண்டாக்குற வேலை இது. ஆனா கொஞ்சம் கூட அச்சம் இல்லாம செய்யறாங்க. செய்யறதுக்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான், தெலுங்கு மொழி பேசுறவங்க என்னைக்கும் யாருகிட்டையும் ஒரு புலபுஷிக மாதிரி தான் அவங்க இருக்காங்க. யாரையும் எதிர்த்து எந்த அரசியலும் அவங்க பண்ணதில்லை, யாருக்கும் எதிராக வந்து பகை உணர்ச்சியோடையோ வன்முறையோடையோ இவங்க நடந்துகிட்டதே இல்லை. அதனால இவன் தான் இழிச்சவாயி, இவனை வந்து இவனை ஒரு விரோதின்னு தூக்கி நிறுத்துவோன்னு தூக்கி நிறுத்தி இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவருடைய குடும்பத்திலே தெலுங்கு பேசக்கூடியவங்க இருக்கும்போது அதை கண்டு காணாத ஒரு மாதிரி இருந்துட்டு
இல்ல அது வந்து என்ன சொல்ல போனா அந்த மாதிரி இருக்குது. ஆனா அவங்க தெலுங்கர்களா வந்து நம்ம எந்த வகையிலையும் ஏத்துக்க கொள்ள மாதிரி இல்லை. அவங்க அப்பா ஒரு பக்கா தமிழர் தான், அந்த அம்மா தெலுங்கர். ஆனா அந்த வீட்டுல என்ன மாதிரியான வளர்ப்பு சூழ்நிலை, ஒரு தெலுங்கர் குடும்பத்து சூழ்நிலை இருந்ததா தமிழ் குடும்பத்து சூழ்நிலை இருந்ததான்னு எனக்கு தெரியாது. ஆனா தெலுங்கு குடும்பத்துல சூழ்நிலையில வந்த ஒரு பெண்ணா கொஞ்சமாவது அது யோசிக்கும். Seeman மாதிரியான பேக்ரவுண்ட் இருக்கிற ஒரு ஆளை அந்த அம்மா காதலித்து திருமணம் பண்றதுக்கு அந்த அம்மா அப்படி துணியுமான்னு எனக்கு தெரியல. அதை விட என்னன்னா தெலுங்கர்கள் கிட்ட எத்தனையோ பலவீனம் இருக்கும். ஆனா அவங்க கிட்ட சில விஷயங்கள் அந்த பெண்கள் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. எந்த விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, தான் புருஷன் தனக்குத்தான் வந்து உண்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. தெலுங்கு குடும்பங்கள்ல பெரும்பாலும் பெண்கள் வந்து ஆளுமையோட இருப்பாங்க, அதே மாதிரி இதுல ரொம்ப இருப்பாங்க.
எல்லா பெண்களுக்கும் அந்த
ஆனா நான் இப்ப ரீசெண்டா ஒரு இதுல பார்த்தேன், Seeman வந்து விஜயலட்சுமி கொடுத்த ஒரு வழக்குக்காக வந்து விசாரணைக்கு வர்றாரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றாரு. அப்ப அந்த அம்மா என்ன சொல்லுது, நம்ம கிட்டதான் இத்தனை பொம்பளைங்க இருக்குதே, இதுல ஒண்ணு உனக்கு கிடைக்கல, நீ எதுக்கு போய் அவளை தொட்டேன்னு சொல்லுது. நிச்சயமா ஒரு தெலுங்கு பாரம்பரியத்துல தெலுங்கு ரத்தம் ஓடுறது, தெலுங்கு பண்பாடு இருக்கிற ஒரு பெண் அவ வாயில இது வரவே வராது. அவளை நான் அதனால சீமானுடைய மனைவிய நான் ஒரு தெலுங்கரா நான் பார்க்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா சீமானுக்கு இதையெல்லாம் சொல்லி கொடுத்து அவளை பேச சொல்றதே என் பொண்டாட்டி தான் வேற சினிமா சினிமா Seeman சொல்லி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அதை வந்து ஒரு தெலுங்குக்காரரா நான் ஏத்துக்க இது இல்லை. ஆனா எல்லாருக்கும் இந்த டிஎன்ஏ டெஸ்ட் பிளட் டெஸ்ட் பண்ற Seeman அப்ப அதை வந்து மெயினா பொண்டாட்டிக்கும் பண்ணி இருக்கணும், அவர் மகனுக்கும் பண்ணி இருக்கணும். அதை ஏன் பண்ணாம விட்டாரு? சரி, அவரு தான் விடல. Seeman வந்து வெறும் காசுக்காக உழைக்கிற ஒரு ஒரு கூலி, அவ்வளவுதான் கூலி. ஒரு கூலி வாங்கிக்கிட்டு வேலை செய்யற ஒரு ஆள், அந்த கட்சிக்காக வேலை செய்யற அந்த த கட்சிக்கு யார் தலைவர்களோ அவங்களுக்கு உம்
தொடர்ச்சியா அவருடைய தொடர்ச்சியா அவருடைய கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் வந்து ஒரு எளிய மக்களுக்கான ஒரு நற்குணம் கூட இல்லாம வந்து ஒரு சமூக விரோத சக்திகளை கூட தொடர்ந்து சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு கைது செய்யப்படுறாங்க.
உம்
அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
சமூக விரோத செயல்னா இப்ப நமக்கு வந்து சம கொலை குற்றங்கள் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஒண்ணு பார்த்தோம், அவருடைய இவர் வந்து அவர் கட்சியில இளைஞர் அணியில இளைஞர் அணியில பொறுப்புல இருந்த இந்த சிவராமன்ற ஆளு ஒரு இது நடத்துனதை பார்த்தோம். அவரை பத்தி நம்ம இந்த போலீஸ் வந்து ஆனா இதை பத்தி ரொம்ப பேச வேண்டாம்னு சொல்லி இருக்கிறதுனால நம்ம மேலோட்டமா பேசலாம். பாலியல் வன்முறையில பதிமூன்று குழந்தைகளுக்கு மேல இவர் ஏதோ ஒரு வகையில அந்த பெண்களை பாலியல் ரீதியா துன்புறுத்தி இருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியுது. மற்றவங்க எல்லாம் பண்ணும்போது உட்கார்ந்து அந்த சீமானும் சரி அவங்க கட்சி பெண்களும் சரி என்னென்ன பேசுனாங்க என்னமோ இவங்க பெண் குலத்துக்காகவே உயிரே விட்டுற மாதிரி இவர் சீமானேயும் எவனாவது நான் ஆட்சிக்கு வந்துட்டேன்னா எவனாவது ஒரு பொண்ணை தொட்டா நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னாரு. இவனை மட்டும் ஏன் இவர் ஒண்ணும் பண்ணல? இவருக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. அவன் லெட்டர் வேற போட்டானா, மன்னிப்பு கடிதம் கேட்டு அவருக்கு லெட்டர் எழுதி அண்ணா நான் தெரியாம செஞ்சுட்டேன் இந்த மன்னிச்சிருங்கன்னு போட்டானா. ஏன் இவருக்கு லெட்டர் போட்டா மட்டும் உடனே அவர் ரொம்ப தூய்மையானவன், உத்தமமானவன், உன்னதமானவன் ஆயிடுமா? அப்பவே இவர் வந்து உண்மையில என்ன இன்னும் சொல்ல போனா சட்டப்படி குற்றம். இவருக்கு என்னைக்கு அது தெரிஞ்சதோ உடனடியா இந்த குற்றத்தை போலீஸுக்கு இவர் இன்ஃபார்ம் பண்ணி இருக்கணும், அவனையே ஒப்படைச்சிருக்கணும். இதை அவர் அதை செய்யவே இல்லை. இவரை வந்து அப்புறம் நல்லவன் என்னது என்ன வகையில சொல்றது? அப்போ மேடையில பேசுறது ஒண்ணு தெரியறது ஒண்ணா? ஏன் தம்பியை வந்து ஒண்ணும் பண்ணல, தம்பியெல்லாம் வந்து இப்படி பண்ணிட்டான்னு சொன்னா அப்புறம் நாளைக்கு நம்மளே இவங்க எல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு கம்முன்னு இருக்காரு. எதற்காக வந்து இந்த ஒரு நான் தப்பு செஞ்சுட்டேன்னு ஒருத்தன் சொல்லியும் அவனை ஏன் போலீஸ்ட வந்து இவர் ஹேண்ட் ஓவர் பண்ணல? இது ஒண்ணு. இதை விட என்ன மோசம்னா, Seeman கட்சிக்காரங்க வந்து ஒரு இன்டோர் மீட்டிங் போடுறாங்க. இந்த தனியா வெளியில தனியா மீட்டிங் நடக்குது, ஒரு அறையில ஒரு இதுல கட்சிக்காரங்க அவருடைய அல்லக்கைகளா க்ளோஸா இருக்கிறவங்க ஒரு ரெண்டு எல்லாம் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க, அந்த நிர்வாகிகள் மாதிரி இருக்கிறவங்க ஒரு நாற்பது ஐம்பது இளைஞர்களை எல்லாரும் ஒரு இருபத்தஞ்சுல இருந்து இருபதுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்கள கூப்பிட்டு வச்சு இவர் சொல்றாரு. எப்படி இந்த திமுக காரன் ஒரு அழகா ஒரு சொல்ல இது சொன்னாரு, சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் சாகாமல் பகை வெல்ல முடியாது. இதை சாலை இளந்திரையன் சொல்லியிருக்காரு. அதை வந்து நம்ம அதனால நம்ம கொஞ்சம் கூட வன்முறையில இறங்காம நாலு பேராவது சாகாம நம்ம இந்த இதுல வந்து ஜெயிக்கவே முடியாது. அது பேசிட்டே இருக்கும்போது குத்திட்டா என்ன பண்ண முடியும்? போயிட்டே இருக்கும்போது காட்டுல அடிச்சுட்டா என்ன பண்ண முடியும்? திமுக காரன் இன்னும் பயந்துட்டு இருக்கான். நம்ம இன்னும் உள்ள இறங்கல, நம்ம இறங்கி செய்யணும். இந்த தெலுங்குகளுக்காக நம்ம பயந்துகிட்டு இருக்கிறது. இப்படி தை கொஞ்சம் கூட இல்லாம கொடூரமாக அந்த நாற்பதுக்கு மேற்பட்ட இளைஞர்களை கொலை செய்ய சொல்லி இவர் தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறார். இத இவருக்கு பக்கத்துல எல்லா போட்டோலையும் எல்லா மீட்டிங்லயும் இவங்களுக்கு வலது இடது பக்கத்துல இருக்கிற அளக்கைகள் தான் இந்த வேலையை பண்றாங்க. இவங்க வந்து Seeman உக்கு தெரியாம இதை பண்றாங்கன்னு நினைக்கிறதா? இதுல இன்னொன்னு வேற அவங்க சொல்றாங்க, இந்த இந்த சித்தாந்தத்தை முன்னவே அவங்க சொன்னாங்களாம். யார் யார்கிட்ட சொன்னாங்க? அஹ் சுபவீட்ட சொன்னோம், இவர்கிட்ட சொன்னோம் எல்லாம் சொல்றாங்க. ஆனா அவங்க எல்லாம் அதை ஒத்துக்கிடல அப்படிங்காங்க. யாரும் ஒத்துக்கிடாட்டாலும் பரவாயில்ல, ஆனா இவங்க இதை செய்வாங்களாம், அதனால நம்ம ஆனா நம்ம வந்து இதை செய்வோம் அப்படின்னு இத்தனை பேரை சொல்றாங்க. இதை விட ஒரு வன்முறையான ஒரு கட்சி, ஒரு பயங்கரவாத செயல் இதை விட மோசமா இருக்க முடியுமா? இது ஒரு பிளேட்டன்ட் பயங்கரவாதம் இல்லையா? இதே இதை ஒரு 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 ஜாதி ரீதியாவோ மத ரீதியாவோ யாராவது நம்ம மத்தவங்களெல்லாம் சேர்ந்து கொலை பண்ணுவோம், இப்படி சத்தம் இல்லாம இப்படி சந்தேகம் வராத மாதிரி கொலை பண்ணுங்கன்னு சொன்னா அவங்களெல்லாம் பிடிச்சு உள்ள போடுறாங்க, என்னைய அனுப்புறீங்க, அதை பண்றீங்க, இதை பண்றீங்க. Seeman உம் அவங்க குரூப் மட்டும் எப்படி இதை இவ்வளவுத்தையும் தப்பிச்சு வெளியே இருக்கிறாங்க? ஏன் இருக்கிறாங்க? இது வந்து அதிகாரிகள் கவனத்துக்கு இன்னும் போகலையா? இது தெரியலையா? இவர்கள் வந்து Tamilnadu டை ஒரு கலவர காடாக மாற்ற காத்துட்டு இருக்கிறாங்க. எதற்காகங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. என்னுடைய இது என்னன்னா, பெரும்பாலும் இலங்கை தமிழர்களை வச்சு இவங்க வந்து இவங்களுக்கு திரள் நிதி கிடைக்குதுங்கிறாங்க, அவங்க ஃபண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்றாங்க. அவங்க யூடியூப், அவங்க சம்பந்தமான எல்லா யூடியூப் வீடியோஸ்லயும் அவங்க தான் நிறைய வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டிவா நடந்துக்கிறாங்க, காசும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இதுக்கு மற்றவர்கள் இருக்கலாம், பட் இவங்களும் இதை பண்றாங்க. அப்போ இவங்களுடைய சப்போர்ட் பேஸ் மெயினா வந்து இலங்கை தமிழர்கள். இந்த இலங்கை தமிழர்கள், ஆனா இன்னொன்னு சொல்லணும், இலங்கை தமிழர்களுக்காக நம்ம வந்து எவ்வளவோ ஈழத்திற்காக எத்தனையோ பேர் வந்து குரல் கொடுத்த காலத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. நான்லாம் குரல் கொடுத்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் தேதி உட்கார்ந்து, பதினெட்டு இல்ல பதினாறு பதினேழு பதினெட்டு மூணு நாள், இதுல முக்கியமா பதினாறு பதினேழு ரெண்டு நாள் உட்கார்ந்து டிவி முன்னாடி உட்கார்ந்து அழுதுருக்கோம் நாங்கெல்லாம். அவ்வளவு தூரம் ஈழ போராட்டத்துல நாங்கெல்லாம் வந்து இதோட ஒரு இது அவ்வளவு அட்டாச்சா இருந்திருக்கிறோம். அவங்களுக்குன்னு ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆனா இன்னைக்கு தெலுங்கர்கள்ங்கிற ஒரே இதுல எங்களை எல்லாம் ஒதுக்குறாங்க. அன்னைக்கு தெலுங்கன் கொடுத்த காசு அன்னைக்கெல்லாம் இனிச்சதா உங்களுக்கு? அன்னைக்கு உங்க உயிரை காப்பாத்துச்சுல்ல. ஆனா இதுல என்னன்னா, இதை
இல்ல அந்த காலகட்டத்துல Seeman வந்து களத்திலே இல்லாம ஒரு
Seeman வந்து களத்திலே இல்லை. ஆனா விடுதலை புலிகள் மற்ற இலங்கை தமிழர்கள் இருந்தாங்கல்ல, அவங்க சீமானுடைய இந்த செய்கையை எப்படி சகிச்சுக்கிறாங்க? அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும் இல்ல. இலங்கை தமிழர்களோ, இலங்கை தமிழர்களை விட்டுருங்க, அவங்க சாதாரண மக்கள். விடுதலை புலிகள் தெலுங்கர்கள் வந்து என்னைக்கு நமக்கு எதிரிகள் கிடையாது. அதே மாதிரி தெலுங்கர்களுக்கு எதிர்த்தது நம்ம அரசியல் கிடையாது. நம்மளுடைய நிலைப்பாடு வேறன்னு எடுத்து சொல்லி இருந்தா அதை மீறி Seeman செய்ய முடியுமா? அதை செய்யற சக்தி சீமானுக்கு இருக்கா? நிச்சயமா நான் இருக்குன்னு நினைக்கல. ஆனா ஏன் அவங்க இதுவரைக்கும் இந்த விஷயத்துல இன்டர்ஃபியர் பண்ணாம இருக்கிறாங்க? ஏன் Seeman இன்னும் அவங்க கட்டுப்படுத்தாம இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்பதான் நமக்கு சந்தேகம் வருது. அப்ப அவங்க வந்து இதை விரும்புறாங்களோ, அதனாலதான் அமைதியா இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா ரொம்ப வேண்டாம், அவங்க ஒரு அறிக்கை கொடுக்கலாம், கொடுக்கலாம் இல்லையா? ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் Seeman வந்து சொல்லிட்டு தெரியறதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம். ஏன்னா Seeman இதை மட்டும் சொல்லல. நான் Seeman என்ன சொல்றாரு? நான் இந்தியன் கிடையாது, நான் தமிழன், Tamilnadu எனது நாடு, இந்தியா எனது அண்டை நாடு, எனக்கு வந்து ஈழம் தான் முக்கியம், இதெல்லாம் சொல்றாரு. ஈழம் முக்கியம்னு சொல்றதை நம்ம ஏத்துக்கிறோம், நம்மளும் அதுக்காகத்தானே வந்து குரல் கொடுத்தோம். ஆனா ஈழம் நல்ல ஈழமா இருக்கணும், ஈழம் தனியா உருவாக்கணும், இலங்கை தமிழர்கள் அதுக்கு திரும்ப போகணும், அவங்களும் எல்லார மாதிரி அவங்க சொந்த மண்ணுல ஒரு நல்ல ஒரு முழு உரிமை உள்ள ஒரு நல்ல சமூகமா நல்ல வாழ்க்கை வாழணும்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோமே தவிர அவங்க தமிழ்நாட்டிலேயே இருந்துக்கிறதையோ இல்லைன்னா இது போல இவங்க பேரை சொல்லி இப்படி ஒரு மாமூல் வசி இருக்கு, அவங்க பேரை சொல்லி இவங்க மாமூல் தான் வசிக்கிறாங்க. மாமூல் கும்பல், ஒரு மாஃபியா கும்பல் தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட ஒரு தெலுங்கு சமூகத்துக்கு எதிராக இப்படி ஒரு வன்முறை அரசியல் செய்யறதையோ நம்ம இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு ஒரு முடிவு கட்டப்பட வேண்டும். இது தெலுங்கர்களுடைய மனித உரிமைகளை மிகப்பெரிய அளவுல பாதிக்குது. ஒவ்வொன்னா பண்ணிட்டு வந்தாங்க. இப்ப நாகை இவர் நாகை திருவள்ளுவன் வந்து அவரை கொலை பண்றதுக்குன்னு இவங்க வந்து ஒரு ஒரு வாட்ஸ்அப் கான்வர்சேஷன் போனது இப்ப வெளியில வந்து அது வந்துகிட்டு இருக்கு.
திருவள்ளுவர்
நாகை திருவள்ளுவன் செஞ்ச தவறு என்ன என்னன்னு விஜயநகர பேரரசு வர்ற காலத்துல அவங்களுக்கு சுகாதார பணிகள், அதாவது இந்த இந்த டாய்லெட் கிளீன் பண்றது, வீடு கிளீன் பண்றது, பாத்ரூம் கிளீன் பண்ற வேலைக்குன்னு இவங்க கூட்டிட்டு வந்தாங்கன்னு. யார் அந்த காலத்துல சுகாதார பணிகள் செய்யறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வச்சிருந்தாங்களா? பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் இருந்ததா? ஓப்பன் ஏர் அப்ளூஷன்ல என்ன மத்தவங்களுக்கு ஓப்பனா ஓப்பன் இருந்ததுன்னா ராஜாவுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு வளாகத்துக்குள்ள அவர் போவாரு, அவ்வளவுதான். இப்படி இருக்கிற காலத்துல இவ்வளவு பிளேட்டண்டா ஏற்கனவே சமூகத்துல மிக அடித்தட்டு நிலையில மிக மிக பின்தங்கிய ஒரு சமூகத்தை அதுக்கு மேல தூக்கி விடுறதுக்கு பதில் அதை இன்னும் மண்ணுக்குள்ள வச்சு அழுத்துற மாதிரி இவ்வளவு மோசமான ஒரு கமெண்ட்டை சொல்றவன் இந்த ஆளு ஜாதி இல்லாம நான் ஜாதிகளுக்கு எதிரானவன், ஜாதி ஓட்டு எனக்கு வேண்டாம் சொல்லி சமூகத்துல அடித்தட்டுல இருக்கிறவங்களை பத்தி இவங்களுடைய நினைப்பு எவ்வளவு தூரம் மோசமா இருக்குது. அதே மாதிரி ஈழத்தை பத்தி பேசும்போது இன்னொன்னு பேசணும்.
ஈழ அரசியல்ல, ஈழ போர்ல உயிரிழந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் நம்ம பட்டியல் இனத்து சமூகம்னு சொல்றோம் இல்லையா, அவங்கதான். அவங்க அந்த பஞ்சமர்னு சொல்லுவாங்க. பள்ளர், பறையர், அப்புறம் நாவிதர், வண்ணார், இது மாதிரியான இந்த பஞ்சமர் இவங்க இவங்க தான் அந்த இதுல மெயினா இறந்தவங்க. நம்ம இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து இருக்கு நிறைய அகதிகளா வந்தவங்க, இல்லாட்டி கேம்புகள்ல இருக்கிறவங்கன்னா அவங்கதான் பெரும்பாலும் இருப்பாங்க. ஏற்கனவே மிகவும் பாதிக்கப்பட்ட சமூகம். Tamilnadu டை விட, அதாவது இந்தியாவை விட மிக மோசமான தீண்டாமை கொடுமைனா அது இலங்கையில தான் உண்டு. இப்படி ஒண்ணு சொல்றேன், நம்ம இதுல எல்லாத்துலயும் உள்ள வராதம்பாங்க, வெளியே வராதம்பாங்க, எங்க தெருவுல நடக்காதம்பாங்க, அதை பண்ணாத இதை பண்ணாத, தண்ணி எடுக்காதன்னுவாங்க. ஆனா சுடுகாட்டுக்கு போறதுக்கு பாதை தரமாட்டேன்னு சொல்லுவாங்களே தவிர நீ சுடுகாட்டுல பணத்தையே எரிக்க கூடாதுன்னு நம்ம இன்னைக்கு வரைக்கும் எந்த பட்டியல் சமூகத்தை இந்தியாவில எந்த தீ சாதி திமிரு பிடிச்சவன்னு சொன்னதா கூட நம்ம கேள்விப்பட்டதில்லை. ஆனா இலங்கையில இலங்கையில இலங்கை தமிழர்கள் அந்த அவங்களுடைய இந்த பஞ்சமர, அதாவது பள்ளர், பறையர், வண்ணார், நாவிதருக்கு அவங்க பணத்தை எரிக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இதற்காக என்னைக்காவது குரல் கொடுத்திருக்காரா Seeman? என்னமோ அங்க இருக்கிற ஆட்சியை மாதிரி இங்க கொண்டு வருவோன்றாங்க. அந்த மாதிரி ஆட்சி எங்களுக்கு வேண்டாம். நம்ம இன்னைக்கு சமூக நீதியில எவ்வளவோ முன்னேறிட்டோம். நம்ம காலத்துல எவ்வளவோ இருந்ததுல இன்னைக்கு இன்னைக்கு தீண்டாமை பாக்குறதே கொடுங்குற்றமா இன்னைக்கு Tamilnadu ல இருக்கு. சமூக நீதியில முன்னேறிட்டோம், சமநீதியில நம்ம முன்னேறிட்டோம். ஆனா இந்த சமூக நீதிக்குன்னு மிக ஸ்ட்ராங்கான சட்டங்கள் வந்துருச்சு. ஆனா இலங்கையில இன்னும் சட்டங்களே கிடையாது சமூக நீதிக்கு. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சமூக நீதிக்கு சட்டங்களே கிடையாது, இன்னும் வரல. அதே மாதிரி பணத்தை எரிக்கிறதுக்கு சட்டம் கிடையாது, அவங்களுக்கு உரிமை கிடையாது. பணத்தை எரிக்கிறதுன்னு ஒரு தாய் வந்து கேட்டுக்கிட்டாங்களா, யாரு இந்த பள்ள பள்ளர் சமூகத்தை சேர்ந்த பறையர் சமூகத்தை சேர்ந்த ஏதோ ஒரு தாய் கேட்கறாங்க. அந்த தாய் கேட்டுக்கிட்டாங்கன்னு இத்தனையையும் அடக்குமுறையை மீறி அவருடைய மகன் எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல அவங்கள வந்து தகனம் பண்ணும் போது அங்கேயே சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. யாரு? யாரோ ஒரு போராளிதான். சுட்டணும்னா சுடுறதுக்கு யாருகிட்ட இருந்தது? காமன் பீப்புள்கிட்ட கன் இருந்தது. அப்போ போராளிகள்லயே இவ்வளவுக்கு ஜாதி வெறி உள்ளவங்களும் இருக்கிறாங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ இந்த மக்கள் வந்து இவங்களைக்கும் திருத்தணும். அப்படி அதே மாதிரி இவங்க இவங்க இடங்கள்ல போய் வாழ்றதுதான் நல்லதுன்னு இவர் நினைக்கல. இல்ல அவங்களுக்கு வந்து இதே மாதிரியான சமூக நீதியை கற்றுக் கொடுக்கணும்னு இவர் நினைக்கல. அவங்க செஞ்சதை நம்ம செய்யணும்ன்றாரு. அதை அண்ணன் பிரபாகரன் தலைமையிலான ஆட்சி இங்க கொண்டு வரோம்னா இந்த மாதிரி சமூக நீதிக்கு எதிரான ஆட்சி எங்களுக்கு வேணுமா? எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு எங்க Tamilnadu திராவிட ஆட்சி வேணும். இந்த Tamilnadu திராவிட அரசியல் சமூக நீதி, சமநீதி, பெண்ணுரிமை சம்பந்தப்பட்ட இந்த நாடு, இந்த Tamilnadu தான் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம். எங்களுக்கு வேற தலைவர்களும் வேண்டியது கிடையாது. இதைத்தான் நாங்க விரும்புறோம். இதுக்கு.
Tamilnadu மக்கள் முழுமையான ஒரு அரசியல் விழிப்புணர்வு கொண்டவர்கள். எனவே Seeman ஐ இனம் கண்டு புறம் ஒதுக்குவார்கள்.